இங்கே பாருங்கள், ஓல்டு மெமரிஸ் மிஸ்டர் பீன் காரை பாருங்கள். மினி கூப்பர் பார்க்க அந்த ஞாபகம் தான் வருது. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான பிஎம்டபிள்யூ கார் வரிசையாக அடிக்க வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. லைட் இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. அடுத்தது இப்போ காட்டுற ஒன்று பாருங்கள், அம்பாஸ்டர். அங்கே பாருங்கள், நம்ம தலைவன் நிற்கிறான். கருப்பு காலாக தான் சும்மா வெறித்தனமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கேட்லாக் ஒன்று நிற்கிது. எவ்வளோ நீட்டம் பாருங்கள். இதுதாங்க வெறித்தனமாக இருக்குது அம்பாஸ்டர். ஓல்டு மெமரிஸுங்க அது. ஓல்டு மாடல் கார்லாம் பார்க்கக்குள்ள அவ்வளோ ஆசையாக இருக்குது ஓட்டுறதுக்கு. இவ்வளோ இவ்வளோ மாடல்ஸ்லாம் அந்த காலத்தில் நம்ம மிஸ் பண்ணிட்டோங்கக்குள்ளே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அந்த கார்லாம் பார்க்கக்குள்ள அந்த காரை காட்டுறோம் பாருங்கள். அம்பாஸ்டர் ஒன்று இருக்குது. அடுத்தது கேட்லக்கு. இங்கே பாருங்கள், இன்னொரு காரை காட்டுறோம் பாருங்கள், அது எவ்வளோ நீட்டத்துன்னு. இங்கே பார்த்தீங்களா? பா என்னங்க இது? இந்த கார்லாம் ஓட்ட எவ்வளோ ஆசையாக இருக்குது. இதுலேருந்து இது மட்டும் எவ்வளோ நீட்டம் பாருங்கள். ஏப்பா பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஆனால் எப்படி தான் அந்த காரெல்லாம் ஓட்டினாங்கன்னே தெரில. ஆனால் அந்த காலத்து காரை பார்க்கக்குள்ளெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால்.